சேலம் மாவட்டம் தும்பலூர்லேருந்து வரேன் சாமி. ஒரு பாஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். சாமி கியூவில் நின்று பார்த்தது ஒரு பன்னெண்டு பாஞ்சு மணி நேரம் ஆச்சு. வந்து பார்த்தா இங்கே கியூ மேலே கியூ வந்து நிற்கிது. எண்ணில் அடங்காத கூட்டம். அது இல்லாமல் ப அடைச்சு அடைச்சு விடுறாங்க. அது இல்லாமல் இந்த மக்கள் இன்னும் அது அலமோதுறாங்க, ரொம்ப அலமோதுறாங்க மக்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா கொஞ்சம் வர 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 ஃப்ரீ ஆகும். அது இல்லாமல் சாமியும் நல்லா திருப்திகரமாக பார்த்தோம். எந்த குறையும் இல்லை, எல்லாமே நீட்டாக இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது கோயில் நிர்வாகமும். ஆனால் அந்த இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எது இத்தனை வருஷமா இந்த கூட்டம் பார்க்கலையா?
இத்தனை வருஷமா இந்த கூட்டத்தை நாங்க பார்க்கவே கிடையாது. இப்பதான் பாக்குறோம். எண்ணில் கீழே வரைக்குமே எங்களால வர முடியல. பம்பையில இருந்து கூட எங்களால வர முடியல. மேல
எத்தனை மணிக்கு அங்க புறப்பட்டீங்க? எங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
மூணு மணிக்கு புறப்பட்டோம்.
எத்தனை மணிக்கு? வெடிகாலமா?
விடிகாலம் மூணு மணிக்கு புறப்பட்டோம். ஒன்பது மணிக்கு தான் இங்க வந்தோம் மேல. இன்னும் பாதி பேர் வராமையே இருக்கிறாங்க எங்க குரூப்ல. இப்பதான் சாமி பார்த்துட்டு ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்கிறாங்க உள்ள.
இப்ப எவ்வளவு மணி நேரம் ஆகுது?
பதினாலு மணி நேரம் பாஞ்சு மணி நேரமே ஆயிடுது சாமி.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். என் பேர் ரவிச்சந்திரன், காஞ்சிபுரம் மாவட்டம். வர்றதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு ரூம்ல ஒரு பத்தாயிரம் பேர் தங்குவாங்க அந்த சரங்குத்திக்கு அண்ணாண்ட. அங்கே அப்படியே நிற்க வச்சு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நிற்க வைக்கிறேன். இன்ட்ரோல் போறது கூட வழி இல்லை. அதில் அங்கேயே ஏறக்குறைய பத்து மணி நேரம் நின்றுட்டோம்.
மொத்தம் எட்டு மணி நேரம் நின்னு சாமி இன்னைக்கு நாம
அங்கேயே பத்து மணி நேரம், அங்கிருந்து சரங்குத்திலேருந்து இங்கே வர்றதுக்கு மூணு மணி நேரம். காலைல மூணே முக்காலுக்கு வந்தோம் நாங்கள்.
சாமி. இதுல சுகர் பேஷண்ட், பிரஷர் பேஷண்ட், சரிங்களா, ஹார்ட் பேஷண்ட் எல்லாருமே மூச்சு திணறல கத்துறாங்க.
ஏறக்குறைய கரெக்டாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுது. அது கொஞ்சம் சரியாக ஒழுங்கு பண்ணாங்கன்னா அதை கியூ கொஞ்சம் சரியாக ஃபாலோ பண்ணல. அதே நேரத்தில் அந்த எரி நிலக்கல்ல பேருந்தும் ஒரு ஒழுக்கமா கிடையாது. இங்க எங்கேயாச்சும் நில பம்பாவில் லைன் கட்டி விட்டுருவாங்க. லைன்ல நின்று ஏறான். அங்க ஒரு ஐம்பதாயிரம் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் ஒரு பஸ் வந்து கும்பலா ஓடுறான். ஒரு காலில் ஒரு குழந்தை போயிருக்கு. அது தூக்கத்து கூட மனமில்லை. அப்படியே அவங்க ஏறத்தை தான் பாக்குறாங்களே தவிர இதை கொஞ்சம் சரிப்படுத்தினா இந்த அரசாங்கம் நல்லா இருக்குன்னு நான் கருதுறேன்.
இல்ல பம்பையில சாமி நாங்க வந்து இது வரைக்கும் நான் பதிமூணு வருஷம் வந்துருக்கு, இது பதினாலாவது வருஷம். பம்பையில வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வந்து இல்ல, ரெண்டே பேசி தான் இருக்காங்க. யாருமே வந்து நாங்கெல்லாம் அப்படியே உள்ள பூந்துட்டு அப்படி நசுக்குறாங்க, தள்ளுறாங்க. குழந்தைங்க எல்லாம் மூச்சு அடைக்குது அடைக்குதுங்கிறாங்க. அப்படியே பெரிய பயமா போச்சு சரிங்களா. நாங்கெல்லாம் ஒரு ஓரமா வந்துட்டோம் நாங்க. அதனால heart patient, diabetic patient, pressure patient அவங்களுக்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு? திடீர்னு ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி எங்க கூட்டிட்டு போவாங்க? அப்படியே அவுத்துலயே அப்படியே ஏதாவது ஒண்ணு ஆக வேண்டியதுதான். அதனால தயவுசெய்து சொல்றேன், வேற எந்த ஒரு தப்பும் சொல்லலை நாங்க. கோயில் நிர்வாகமோ இல்ல அறநிலையத்துறையோ இல்ல நம்ம தேவசமோட வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வர்ற ஐயப்ப சாமிங்களுக்கு பாதுகாப்பான முறையில சேஃப்டியான முறையில எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது விஷயத்த பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு.